உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழ் ஆண்ட்ராய்ட் பாய்ஸ் என்ஜே யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேன். என் பேர் நாகராஜ். நான் என்ன ஒரு தகவலை சொல்ல போகிறேன் அப்படின்னா, எல்லா யூடியூப் சேனல் வச்சு தமிழில் என்னென்ன யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களோ அத்தனை பேர்த்துக்கு ஒரு தகவலாக சொல்லிக்கிற போகிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு இதுன்னு சொல்லலாம். மறக்காமல் முழுசாக அந்த வீடியோ பாருங்கள், என்ன சொல்ல வரேன் அப்படின்னு. நான் வந்து என்னுடைய தமிழ் ஆண்ட்ராய்ட் பாய்ஸ் என்ஜே அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் சிலர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சேனல் வந்து காலையில் வந்து நான் எழுந்து பார்க்கும்போது ஒரு 6 மணிக்கு வந்து எனக்கு ஒரு மெயில் வந்துருந்துச்சு. அதாவது உங்களோட சேனல் வந்து டெர்மினேட் பண்ணப்பட்டது அப்படின்னு, அதாவது தடை செஞ்சிட்டாங்க, முடிவுறுதல் அப்படின்னு சொல்லலாம் அதை. நான் வந்து ஷாக்காயிட்ட உடனே, என்னடா நம்ம சேனல் நம்ம எதுவும் பண்ணலையே, எப்படி ஆச்சு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல அப்படின்னு. சரி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றும் புரியல எனக்கு. சரி நான் வந்து Online Tamil சேனல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Online Tamil சேனல் ஒரு பேர் ஆனந்த். நான் அவருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டேன், பிரதர் இப்படி தான் என்னோடய சேனல் வந்து டெர்மினேட் ஆயிடுச்சு, எதனால் ஆச்சு என்ன ரீசன் எனக்கு தெரியல அப்படின்னு. சரி அவர் வந்து சரி நீங்கள் என்ன பண்ணீங்க இது பண்ணீங்க கேட்டால், நான் சொன்னபடி தான் நான் எதுவும் பண்ணல, நேற்று 2 வீடியோ அப்லோட் பண்ணேன், டெர்மினேட் பண்ணிட்டாங்க, என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு. சரி நான் ஹெல்ப் பண்ணுறேன், என்னோடய சேனலை பாருங்கள், நான் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் அதை பாருங்கள், அதே மாதிரி பார்த்துட்டு நீங்கள் ஒரு யூடியூப்புக்கு வந்து ஒரு மெயில் ஒன்று அனுப்புங்க அப்படின்னாரு. சரின்னுட்டு நான் அது மாதிரி பார்த்தேன். நான் அதே மாதிரி அனுப்பினேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு 5 நிமிஷத்தில் வந்து அவங்க திரும்ப என்னோடய சேனலை வந்து திரும்ப கொடுத்துட்டாங்க. ஆனால் என்ன காரணத்துக்காக பண்ணாங்க அப்படின்னு டெர்மினேட் பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க தான் Online Tamil இந்த சேனலை தான். இந்த சேனல் வந்து முழுக்க முழுக்க யூடியூப் வச்சுருக்கிறீங்க அத்தனை பேர்த்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் எல்லோரும் யூடியூப் சேனல் யார் யார் வச்சுருக்கீங்களோ அவங்க எல்லாம் அவங்கள இந்த ஆன்லைன் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இவரை ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா எல்லாம் யூடியூப் பற்றி தான் நிறையா வீடியோ போட்டிருப்பார். ஸோ மறக்காமல் இந்த சேனலை பாருங்கள். இந்த உங்களுக்கு என்ன தகவல்னாலும் இவர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். நான் சொல்லப்போனால், அதாவது நான் இந்த சேனல் வந்து இப்போ டெர்மினேட் பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து என்ன பண்ணுறது எப்படி நம்ம ரெக்கவரி பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இப்போ இந்த Online Tamil சேனல் இவங்க இல்லைனா அப்படின்னா நான் அந்த சேனலை இன்றைக்கி வந்து நான் விட்டுருப்பேன், அவ்வளோதான் போச்சு அப்படின்னா. சரி வேறு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதாவது சிறுதுளி பெருவெள்ளம், நம்ம வந்து சின்ன சின்னதாக ஒரு ஒரு சப்ஸ்கிரைபராக சேர்த்து வச்சுருந்தா என்ன காரணமே தெரியாமல் டெர்மினேட் பண்ணிட்டாங்க. ஸோ திரும்ப இவர் சொன்ன மாதிரி தான் நான் செஞ்சேன். அப்புறம் எனக்கு மறுபடியும் ரிட்டன் கொடுத்துட்டாங்க சேனலை. ஸோ என்ன தவறு செஞ்சேன்னு தெரியல. அதனால் நீங்கள் இந்த மாதிரியான தவறுகளை செய்யாமல் இருக்க, அப்படி செஞ்சுட்டா இனி இந்த Online Tamil சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் இவரை ஃபாலோ பண்ணுங்கள். இவர் என்னென்ன சொல்கிறாரு என்ன உங்களுக்கு வேறு டவுட் எதுனாலும் இவர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இவர் இல்லை அப்படின்னாக்கா இந்த நான் இன்றைக்கி வந்து இந்த தமிழ் ஆண்ட்ராய்ட் பாய்ஸ் செஞ்ச யூடியூப் சேனல் அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருக்கும் அப்படின்னு ஆயிருக்கும். இவர் இருக்குங்கிட்டே இன்றைக்கி இந்த சேனலை மறுபடியும் நான் ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ மறக்காமல் இந்த Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.